நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்தில் கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க மார்ச் மாதத்தில் அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் கும்ப ராசியில் பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார். பதினஞ்சு மேலே மீன ராசிக்கு ட்ராவல் பண்ணிடுவார். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும், அதுக்கடுத்து கேது பகவான் கன்னி ராசியிலும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார். இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ இருபத்தொம்பதாம் தேதி எந்தப்போ அவர் என்ன பண்ணுவார், மீன ராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார். அதே போல் ஏற்கனவே மீன ராசியில் சுக்கிர பகவான், புதன் பகவான், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான். கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில் ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது. இந்த அஞ்சு கிரகங்கள் இணைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எவ்வளோ பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவாக தெரியும். ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்கள் தைரியமாக செய்யலாம், சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமாக செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த பதிவு. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனலில் முத முத பார்க்குறவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்ததில் சில மாதம் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இந்த மாதத்தில் என்ன நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம். துலாம் ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த மார்ச் மாதத்தில் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் என்னென்ன முன்னேற்றங்களை பெற போகிறீங்க, அதாவது துலாம் ராசியில் வந்து சனி பகவான் உச்சம் பெற்றது வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான செயல்பாடு. கர்மகாரராகிய சனி பகவான் உங்கள் ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறனால தான் நீங்கள் அதிகமாக எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக யோசித்து சரியான முறையை தேர்ந்தெடுத்து செய்கிறீங்க. அரசாங்கத்துக்கோ உடன் இருப்பவர்களுக்கோ தன்னுடன் பிறந்தவர்களுக்கோ தன்னை நம்புகிறவர்களுக்கோ துரோகம் செய்யாத துலாம் ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் வீழ்ந்து போவது இல்லை. பல பிரச்சனைகளும் பல சோதனைகளும் வந்தாலும் கடைசி நேரத்தில் இறைவன் கை கொடுத்தான்ப்பா, என்னுடைய நண்பன் எனக்கு கை கொடுத்தான்ப்பா அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடிய ஆற்றல் கண்ட கட்டாயமாக நம்முடைய துலாம் ராசி அன்பர்கள் பயன்படுத்துவாங்க, பயன்படுத்தியிருப்பாங்கங்கிறது கிரகங்களுடைய அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா கர்ம காரகனாகிய சனி பகவான் உங்கள் ராசியில தான் உச்சம் பெறுகிறார். நம்ம யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்க வீட்டில் என்ன பண்ணுவோம், அதிக நேரம் இருப்போம். ஸோ அதே மாதிரி தான் உங்களை சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போ சனி பகவான் ஒரு இடத்துல இருக்காருன்னா அந்த இடம் என்னவாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. ஆனால் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்திருப்பீங்க, கரெக்டாக வந்திருப்பீங்க, கூட பிறந்தவங்களுக்கு உண்மையாக இருந்திருப்பீங்க, அதை போல் உங்களுடைய துணைவியாருக்கும் தோ உண்மையாக இருந்திருப்பீங்க. ஆனால் அங்கே உங்களுக்கு மதிப்பு கூட சில நேரங்களில் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இன்னொரு விஷயம், கிடைக்காம இருந்திருந்தாலும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் இறைவன் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களை யார் யாரெல்லாம் அவாய்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு தக்க ஒரு பாடத்தை புகட்டக்கூடிய ஆற்றல் இறை அருள் மூ மூலமாக நீங்கள் பெற்றிருப்பீங்கிறது கிரக ரீதியான உண்மை. ஸோ அப்படி ஒரு ஆற்றலும் செயல்பாடும் கொண்டு செயல்படக்கூடிய நம்முடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே பிஸ்னஸில் நல்ல விதமான மாற்றம் உண்டு. அதிவிதமாக லாபத்தை எதிர்பார்க்க முடியும். புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னொரு பிஸ்னஸ் தொடங்கலாமா, அது மூலமாக எனக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக புதிய தொழில் தொடங்குவது, இரண்டாவது தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிரகங்கள் உறுதுணையாக இருக்கின்றன. உங்கள் ராசியின் அதிபதியான உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் மீன ராசியில போய் உச்சம் அடைந்து உட்கார்ந்துருக்கார். அப்போ உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதி மற்றும் ஒன்பதாம் பாவக அதிபதியான புதனுமே மீன ராசியில் இருக்கார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தான அதிபதியான சூரிய பகவான் மீன ராசியில் இந்த மா மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உள்ள ட்ராவல் பண்ணுவார். ஸோ இந்த கம்யூனிகேஷன், இது இந்த மிக முக்கியமான ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற இவங்க அனைவருமே உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் ஒன்றுவோ சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்களே, ஸோ அதனால் என்னென்ன மாற்றங்களை பெற முடியும், ரொம்ப இது மன அழுத்தங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பதற்றப்படாமல் நிதானமாக நீங்கள் செய்கின்ற இந்த மாதத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் வெற்றி பெறுவீங்க. அவசரப்பற்றக்கூடாது. யாராச்சும் உங்களை உணர்ச்சப்படுற அளவுக்கு நீ செஞ்சிரு அப்படின்னு சொல்லி உணர்ச்சிப்படுற அளவுக்கு சொல்லலாம். இல்லை உங்களை நீங்களாம் செய்யவே மாட்ட, ஒன்றுத்துக்கும் ஆக மாட்ட, நான் சொல்ல கேளு, நீ செய்ய மாட்ட அப்படின்னு சொல்லி உங்களை உசுப்பேத்தி கூட செய்ய வைக்கலாம். அப்படி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு நடந்தால் நீங்கள் அதை காதில் வந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இந்த மாதம் நீங்கள் செயல்படுத்தணும். எக்காரணம் கொண்டும் மற்றவங்க பேச்சை அப்படியே நம்பி அவன் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்குமோ, நம்ம அதை செஞ்சுட்டா நமக்கு லாபம் வந்துடுமோ, ஐயோ அவனை செஞ்சுட்டா நம்ம ப மாட்டிக்கிறோமோ அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய உள் மனசு, ஆழ் மனசுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, உங்கள் ஆழ் மனசுக்கு நேரம் ஒதுக்குங்க. உங்களுடைய ஆழ் மனசுட்ட உட்கார்ந்து பொறுமையாக நிதானமாக உங்கள்கிட்ட யார் என்ன சொன்னாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் அங்கே பெர்மிஷன் வாங்குங்க. ஏன்னா நீங்கள் உள் மனதோடு இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வெற்றி பெற்றிருப்பீங்க. யாராவது பக்கத்தில் வாங்கி சொன்னால், அடுத்தவங்க சொன்னால், சொந்தக்காரங்க சொன்னால், இல்லாட்டி கூட இருக்கவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேச்சை கேட்டுட்டு நீங்கள் எதெல்லாம் செஞ்சீங்களோ அதில் பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து, ஐயா சாமி தெரியாமல் செஞ்சிட்டேன் அப்படின்னு உங்கள் வாயாலே அவங்க சொல்ல கேட்க வச்சு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அப்போ அந்த காலகட்டங்கள்லாம் கடந்து வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கும் போது திரும்பியும் ஒரு விஷயத்தை யாராவது சொன்னாலும் செஞ்சு நீங்கள் மாட்டிக்கிறக்கூடாது. ஓகேவா? ஸோ அப்போ உங்களுடைய ஆழ் மனசு என்ன சொல்லுதோ ஆழ் மனது பேச்சை கேட்டு மட்டும் ஒரு நிமிஷம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி உண்டு. புதிய வீடு மனைகள் வாங்குவதற்கான முயற்சிகள் எடுக்கலாம். வீடு இடமாற்றத்துக்கான முயற்சிகள் எடுக்கலாம். அலுவலகம் இடமாற்றத்துக்கான முயற்சிகள் எடுக்கலாம். அல்லது கொஞ்சம் விரிவாக்கம் செய்வதற்கான செயல்பாடுகள்லாம் நம்முடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் செய்வதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடு ஏற்பட போகுது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதில் வெற்றி பெறுவீங்க. உங்கள் பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான அமைப்பு கிரகங்கள் உறுதுணையாக இருக்க போது உங்களுடைய அப்பா மூலமாக ஒரு மாற்றத்தை இந்த மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் உறுதியாக சந்திக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் உறுதியாக சந்திக்கக்கூடிய இந்த செயல்பாடுகளில் நல்ல லாபத்தை சம் சம்பாதிப்பீங்க. அப்பா மூலமாக ஒரு முன்னேற்றத்தை சம்பாதிப்பீங்க. அதே போல் அப்பா மகனும் கொஞ்சம் தள்ளி இருந்தால் அந்த முன்னேற்றம் உண்டு. தள்ளி இருந்தானா அப்பா வந்து வீட்டில் இருக்கார், ஒர்க் பண்ணியிருக்காங்க, நான் வெளியூரில் வேலை பார்க்குறேன், கண்டிப்பாக லாபம் உண்டு. இல்லை அப்பாவும் மகளும் ஒரே வீட்டில் இருக்காங்க, அப்பாவும் மகளும் ஒரே வீட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்ன ஆகும்னா கொஞ்சம் நகர்ந்து சென்று உங்களுடைய பணியை நீங்கள் துவங்குங்க. ஸோ அப்படி செய்யும்பொழுது, அதாவது மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி வரை மட்டும் இதை செயல்படுத்துங்க. ஸோ அப்படி செய்யும்போது நீங்கள் செய்கிற உங்களுடைய கர்மா உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்றவாறு அப்படியே ஒரு அப்சர்வேஷன், அது லாபமாக இருந்தால் லாபம். அதே போல் அப்பா அவங்க செய்கிற வேலையெல்லாம் அப்படியே ஒரு லாபம். ரெண்டு லாபமும் சேர்ந்தால் வீட்டில் மகிழ்ச்சி, பொருளாதாரம் பெருகும். இதுதான் விஷயம். ஸோ சேர்ந்து இருந்தால் என்ன ஆகும்னா, எப்பவுமே வந்து ஒரு டாமினேஷன் வந்துடும், சின்ன சின்ன கருத்துக்கள் கருத்து வேறுபாடுகள் வந்துடும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் நகர்ந்து தள்ளி இருந்து பண்ணிங்கன்னா வெற்றி உண்டு. மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரையும், பதினஞ்சு எண்டு வரையும். ஸோ அதுக்கப்புறம் அந்த இயக்கம் வந்து கட்டாயம் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக செயல்பட ஆரம்பிச்சிடும். மகிழ்ச்சியும் வெற்றியும் உங்களை சார்ந்து வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக மற்றவர்கள் பேச்சை எக்காரணம் கொண்டும் கேட்டு செயல்படாமல் நீங்கள் ஒரு நிதானமாக இருந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது. உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை என்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா, காது வலி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. காதில் சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்பு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இது ஏதேனும் சின்ன பாதிப்பு வந்துச்சுன்னா உடனடியாக அருகில் இருக்கும் மருத்துவரை பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதே போல் இந்த மாதத்தில் சனி பகவான் சனி பெயர்ச்சி ஆகிறான்னு சொன்னோம். ஸோ அவர் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போக போகிறாரு. அதே போல் மே மாதம் இறுதியில் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு ராகு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வராரு. ஸோ இந்த டிரான்ஸ்லேட் மூலமாக துலாம் ராசி அன்பர்கள் உறுதியாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என்று ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் சொன்னோம். ஸோ இப்பயும் உறுதியாக சொல்கிறோம், நம்முடைய துலாம் ராசி நேயர்களில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறீர்களோ, அது முதல் குழந்தையாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது குழந்தையாக இருந்தாலும் சரி, மூணாவது குழந்தையாக இருந்தாலும் சரி, மூணு குழந்தை இருந்தால் இப்போல்லாம் ரெண்டு குழந்தைக்கு மேலே தாண்ட மாட்டேங்குது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் பத்து குழந்தை போட் பெற்றெடுத்து பாசமாக வளர்த்து உறவுனா என்னங்கிறத உறுதிப்படுத்துனாங்க. இப்போ மூணு குழந்தை பெற்று எடுத்துட்டா உலக அதிசயமாயிடுச்சு. ஸோ நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நமக்கே இப்போ குழந்தை அப்படிங்கிற மாதிரி வீடியோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மீடியா பல பேருடைய வாழ்க்கையை பெருசாக்கி வெற்றி பெற வச்சிருக்கு, பல குடும்ப வாழ்க்கையை சோழிய முடிச்சிருக்கு. இதுதான் உண்மை. ஸோ நீங்கள் எதை பயன்படுத்துறீங்களோ அந்த பயன் உங்களுக்கு பலமாக வரும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு நீங்கள் ஆண் குழந்தை பெற்றெடுப்பதற்கான வாய்ப்பை கிரகங்கள், கோச்சார ரீதியான கிரகங்கள் அதிகமாக கொடுக்குது. ஸோ வெற்றி உண்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சனி பகவானை சனிக்கிழமை சனிக்கிழமை போய் வழிபாடு செய்யுங்க. அப்புறம் தாயார் வழிபாடு பண்ணுங்கள். மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுவது மூலமாக வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் பெறுவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ பக்கத்தில் உங்களுக்கு மீனாட்சி அம்மன் கோயில் இருந்துச்சுன்னா உறுதியாக டெய்லி போயிடணும். அப்படி இல்லைங்க மதுரை மீனாட்சி அம்மன், மதுரையில் இருக்கவங்களுக்குலாம் டெய்லி போயிடலாம். பக்கத்தில் அவங்கவுங்க ஊரில் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கும். ஸோ அந்த மீனாட்சி அம்மனை போய் மனசார போய் வழிபாடு செய்யுங்க. அல்லது புதன்கிழமை வெள்ளிக்கிழமை உறுதியாக வழிபாடு செய்யுங்க. வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. தடைகளெல்லாம் தகர்த்தெறிந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்கள் பார்த்தீங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுது கிரகங்கள், என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க. இது பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும், இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும், அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க, வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும், வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை எப்போ கிடைக்கும், யாராவது நமக்கு எதாவது செஞ்சுருக்காங்களா, இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு ப தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா, அதனால பாதிப்பு இருக்கா? ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும். ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன். ஜாதகமே இல்லை, எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை, ஜாதகம் இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும். உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும். அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுற நேரத்தை பிரசன்னமாக எடுத்துகிட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.